ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா BEO எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து யார் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்லைன் வெப்சைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது நடத்துகிறாங்க. இதில் எப்படி ஜாயின் பண்ணணும், இந்த வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது, அந்த குரூப்பில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேரணும் அப்படின்ற எல்லா தகவலையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் கிட்டத்தட்ட அவங்க 67 டெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்லி Tamil Medium ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த டெஸ்ட் அப்படின்றது. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அல்லது மெட்டீரியல் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ இதுக்குள்ளே நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். BEO exam பாருங்கள். BEO எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் 2025-26. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil Medium மட்டும்தான். ஓகேவா? மொத்தம் எவ்வளோ டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21.11.2025லேருந்து கிட்டத்தட்ட 20.3.2026 வரைக்கும் கிட்டத்தட்ட 67 டெஸ்ட் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதில் எவ்வளோ கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா ஒரு 6000+ கொஷின்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போது இந்த டெஸ்ட் பேட்சில் இணையணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த கான்டாக்ட் நம்பர் இருக்கா, இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு இந்த PDF வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்க கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தகவல் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்த பிளாட்ஃபார்ம் தான் தமிழ் மாடல் அப்படின்ற ஒரு ஆன்லைன் தளம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் BEO எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 67 தேர்வுகள், அதில் 54 டாபிக் டெஸ்ட்டும் ஒரு 5 ரிவிஷன் டெஸ்ட்டும் 3 ஃபுல் டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 67 டெஸ்ட்டு இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 6000+ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். தினமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 மணிக்கு அந்த தேர்வுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய அந்த குரூப்பில் வந்து உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த மதிப்பெண் பட்டியல் அப்படின்றது வெளியிடப்படும். நீங்கள் டெஸ்ட்டும் எழுதிக்கலாம், அதுக்கான ரேங்க் லிஸ்ட்டும் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, போட்டு கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு தேர்விலும் வந்து பார்த்தீங்கன்னா 100 வினாக்கள் கேட்கப்படும். ஃபுல் மாடல் டெஸ்ட்டில் மட்டும் 150 வினா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? 10 10 தேர்வுகள் நிறைவடைந்ததும் வினாவிடை தொகுப்பு PDF ஃபார்மேட்டில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேவா? மெட்டீரியலும் கொடுத்துருவாங்க, டெஸ்ட்டும் வச்சுருவாங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க. தேர்வுகளை உங்களுக்கு உகந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் என்ன பண்ணிக்கலாம், எழுதி பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த லிங்க் அப்படின்றது உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்ச் ஆன்லைன் தேர்வுகள் மட்டும்தான் நடைபெறும். ரொம்ப முக்கியமானது. ஆன்லைன் வகுப்புகளோ தேர்வு குறிப்புகளோ வழங்கப்படாது. ஓகேவா? ஆன்லைன் வகுப்பும் கிடையாது, மெட்டீரியலும் கிடையாது. ஆனால் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சில மெட்டீரியல் கொடுப்போம் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒருவேளை தேர்வு தேதி முன்னர் அறிவிக்கப்பட்டால் அதற்கேற்றாற்போல் தேர்வு கால அட்டவணை மாற்றப்படும். ஓகேவா? உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும், பட் டேட்டு, எக்ஸாம் டேட் அப்படின்றது உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ இதை பற்றி உங்களுக்கு முழு விவரம் தெரியணும்னா இந்த எண்ணுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? அவங்களுடைய வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராம் சேனலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து இருக்குது. ஓகேவா? நீங்கள் ரெண்டுத்தில் எதில் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் லிங்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஓகேவா? ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ அலகுகள் அளவீடுகள் அப்படின்னு நீங்கள் ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 6th அளவீடுகள் இருக்கும், அளவீட்டியல் 7th இருக்கும், 8th இருக்கும், 9th இருக்கும். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கு நமக்கு ஸ்கூல் புக்கில் 6th to 10th 12th வரைக்கும் ஓகேவா இருக்கக்கூடிய எல்லாமே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கவர் பண்ணிடுறாங்க. ஓகேவா? அப்போ பார்த்துக்கோங்க, அவங்க வந்து உங்களுக்கு test batch, where to study எல்லாமே சேர்த்தே கொடுத்துட்டாங்க. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இந்த BEO exam படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது BEO படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலே படிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ வந்து இருக்கும். ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூல் நான் என்னுடைய இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தேன்னா அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க ஃபுல் டீட்டெயில்ஸ்.